கண்டேன் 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 காதலை, கொண்டேன் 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 ஆவலை. பட்டின் சுகம் வெல்லும் விரல், எட்டின் சுகம் சொல்லும் குரல், எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே, எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே.
சின்னத்த, பெரியத்த,
யாரு? அடடே மாப்பிள்ளைங்களா? வாங்க வாங்க மாப்பிள்ள.
சின்னத்த, சின்னத்த, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
என்ன மாப்பிள்ள, நேற்று தான் பார்த்துட்டு போறீங்க, அதுக்குள்ள நல்லா இருக்கீங்களான்னு கேக்குறீங்க? ஆமா, இன்னைக்கும் இந்த பக்கம் ஃப்ரெண்டை பார்க்க வந்தீங்களா என்ன?
ஆஹா, மாமியாருமா? டேய் இனியா, உன் பேரு ரொம்ப டேமேஜ் ஆயிருக்கு போல இருக்கேன். கல்யாணத்துக்குள்ள என்ன ஒரு வழி ஆக்கிடுவாங்க போல இருக்கேன். அடியே சஹானா, உன்னை பார்க்க நான் படாத பாடுபடுறேன்டி. அது மட்டுமா, மாமியார்ல இருந்து நண்டுல இருந்து சிண்டுல இருந்து எல்லாம் என்ன கலாய்க்குதே. ஐயோ சின்னத்தை, நான் எங்க ஃப்ரெண்டெல்லாம் பார்க்க வரல, எங்க சின்னத்தையே தான் பார்க்க வந்தோமே.
சின்ன மாப்பிள்ள என்ன சொல்றீங்க? என்னையா?
அட ஆமா சின்னத்தை, நீங்க அத்தை மாதிரியா இருக்கீங்க, பொண்ணுக்கு அக்கா மாதிரி இருக்கீங்க. புரியல? எங்க சகானாக்கு அக்கா மாதிரி இருக்கீங்க. அதான் நீங்க வேற என் கண்ணுக்குள்ளேயே இருந்தீங்களா, மறுபடியும் உங்களை பார்க்கணும்னு தோணுச்சா அதான் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை, கிளம்பி வந்துட்டோம் சின்னத்தைய பார்க்கலான்னுட்டு. என்னத்த உங்களை பார்க்க வரலாம்ல?
போங்க வெற்றி மாப்பிள்ள, நீங்க ரொம்ப தான் எது என்ன ஓட்டுறீங்கன்னு நினைக்கிறேன்.
டேய் வெற்றி, என் மாமியாரே கவுத்திட்டியடா. ஐயோ அத்தை, என்ன சும்மாலாம் சொல்ல, நிஜமா தான் சொல்றேனே. நீங்க உண்மையாவே சஹானாக்கு அக்கா மாதிரி தான் இருக்கீங்களே. அதான் இன்னொரு தடவை கரெக்டா பார்த்துட்டு போலாமேன்னு வந்திருக்கோம்.
சின்ன மாப்பிள்ள, ஆனாலும் என்ன ரொம்ப தான் கலாய்க்கிறீங்க. மாப்பிள்ள என்ன விஷயமா வந்திருக்கீங்க? ஐயோ, நான் ஒருத்தி வெளியில நிக்க வச்சு பேசிட்டு இருக்கேன், உள்ள வாங்க.
அத்தை, அவன் சும்மா விளையாடிட்டு இருக்கான். அத்தை, கௌரி அத்தை இல்லைங்களா?
மாப்பிள்ள, அக்கா மார்க்கெட் வரைக்கும் போயிருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. நீங்க வாங்க, வந்து உட்காருங்க, அதுக்குள்ள அக்கா வந்துருவாங்க.
பரவாயில்ல அத்தை. அம்மா தான் உங்களை பார்த்துட்டு சொல்லி அனுப்புனாங்க. என்ன விஷயம்னா, நிச்சய தேதியும் கல்யாண தேதியும் குறிச்சாச்சு, அதான் அது உங்ககிட்ட கொடுத்துட்டு வர சொன்னாங்க.
மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள சொல்றீங்க? நிச்சய தேதியும் கல்யாண தேதியும் குறிச்சாச்சா?
ம் ஆமா அத்தை, அதான் அம்மா சொல்லிட்டு வர சொல்லியிருந்தாங்க. உங்ககிட்டயும் கௌரி அத்தைக்கிட்டையும் சொல்லிட்டு போனான்னு. அம்மாவால வர முடியல, அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால தான் வர முடியல. அதான் எங்களை அனுப்புனாங்க. தப்பா எடுத்துக்காதீங்க.
ஐயோ என்ன மாப்பிள்ள, நீங்களே வீடு தேடி வந்திருக்கீங்க, இதெல்லாம் நான் என்ன தப்பா எடுத்துக்கிறது இருக்கு? வாங்க மாப்பிள்ள, உள்ள வாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல அக்கா வந்துருவா. அக்கா வந்தது இந்த விஷயத்தை நீங்க அக்கா கிட்டே சொல்லிடுங்க. வாங்க மாப்பிள்ள. அக்கா போதும் போதும், இவ்வளவு நேரம் என்னை பத்தி பேசிட்டு இருந்தோம்ல, என் விஷயத்தெல்லாம் வை, அப்புறம் பாத்துக்கலாம். ம், இப்போ உன் விஷயத்துக்கு வாக்கா. அக்கா ஆமா நீயும்.
அட நம்மால் குரலு. அடி ஆயிரம் பேர் மத்தியில நீ பேசினாலும் உன் குரலை மட்டும் எனக்கு தனியா கேட்கும்டி. அம்மா எங்க இருக்கா இவன்? மேல இருக்காலும் கண்டிப்பா இவளை பார்த்தே ஆகணுமே. ம் ரைட்டு, அண்ணனை உசு பேத்தனா பார்த்துடலாமே. அண்ணா அண்ணா கேட்டியா? என்னடா என்ன கேட்டியா? ஐயோ அண்ணா, அதானா உன் மச்சினிச்சி, அதான் அந்த அபி அபி மேடமோட குரல் கேட்டியா? ம் ஆமா, ஏதோ பேசிட்டு இருக்கா போல இருக்கு. இப்ப அதுக்கு என்னடா? ஐயோ மருமண்டா அண்ணா, அவ பேசிட்டு இருக்கிறது யார்கிட்ட? உன் ஆள் கிட்டனா? என்னது மர முடியும்? டி வெற்றி ரொம்ப ஓவரா போறடா. பின்ன என்னன்னா உன் ஆள் கிட்ட உன் மச்சினிச்சி பேசிட்டு இருக்கான். உன் ஆளை உனக்கு பார்க்கணும்னு தோணல? அங்கிருந்து என்ன கேட்டுட்டு வந்த? எப்படியாவது சகனாவை பார்க்க முடியுமான்னு தானே கேட்டான். இங்க பாருண்ணா, இப்ப நீ சகனா பார்க்கறதுக்கு இதுதான் சரியான சந்தர்ப்பம். என்ன பார்த்துடலாமா? என்ன சொன்ன? பார்த்துடலாமா? டேய் நான் சஹானாவை பார்க்கறேன். ஆமா நீ யாரை பார்க்கணும்னு நினைக்கிற? அண்ணா இப்ப அது முக்கியமா? இப்ப உனக்கு உன் ஆளை பார்க்கணுமா வேணாவா? ம் கண்டிப்பா. அவளை பார்க்க தானே இவ்வளவு தூரம் வந்தது, கண்டிப்பா பார்க்கணும்டா. ஆ அப்படி வா நான் வலிக்கு. இப்ப பாரு நான் எப்படி அத்தைய பேசி கரெக்ட் பண்றேன்னு. டேய் ம் சும்மா சொல்லக்கூடாது, என் மாமியாரை நீ நல்லாவே கரெக்ட் பண்ற. மாமனார் பாவம்டா, கொஞ்சம் பார்த்து செய்யு. அண்ணா சரி சரி சரிடா, சஹானாவை பார்க்கணும், ஏதாவது பண்ணு, வெயிட் பண்ணுண்ணா. அத்தை, சின்ன அத்தை.
சொல்லுங்க சின்ன மாப்பிள்ள. என்ன மாப்பிள்ள?
அத்தை நீங்க இப்ப பேசுனீங்களா? ஐயோ அத்தை, நீங்க பேசுன மாதிரியே இல்லை, குயில் கூவன மாதிரி இருந்துச்சு. கீன்னு குயில் கூவன மாதிரியே இருந்தது அத்தை. உங்க குரலும் அவ்வளவு இனியமையா இருக்கு.
அப்படியா இருந்தது?
ஐயோ அத்தை, இப்ப நீங்க சிரிச்சீங்களா? ஐயோ அத்தை, கொலுசு சவுண்டு கேட்ட மாதிரி உங்க சிரிப்பு இருந்தது அத்தை.
மாப்பிள்ள போதும், இதுக்கு மேல என்னால தாங்க முடியாது. நீங்க ரொம்ப போயிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க மாப்பிள்ள, சகனா மேலதான் இருக்கா. போங்க போய் பாருங்க. நான் உங்களுக்கு காஃபி போட்டு கொண்டு வரேன். நீங்க பேசிட்டு இருங்க, அதுக்குள்ள அக்காவை வந்துருவா. போங்க
அத்தை.
மாப்பிள்ள. உங்க வயசெல்லாம் தாண்டி தான் வந்திருக்கோம். அக்கா நேத்து எனக்கு புரியுற மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டான். நீங்க எந்த ஃப்ரெண்ட் இந்த பக்கம் பார்க்க வந்தீங்கன்னு எனக்கு நேற்று தான் கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சுது. எங்க அக்கா அளவுக்கு நான் ஷார்ப் இல்லைதான், ஆனா இப்ப கொஞ்சமா ஷார்ப் ஆயிட்டேன். அதனால எனக்கு புரிஞ்சிருச்சு. போங்க மாப்பிள்ள, மேலதான் இருக்கா. அபியும் மேலதான் இருக்கா. நீங்க பேசிட்டே இருங்க, நான் உங்களுக்கு காஃபி போட்டு கொண்டு வரேன்.
டி வெற்றி, என் மானத்தை வாங்கிட்டோம். சரி, கல்யாணம் வரைக்கும் கொஞ்சம் அப்படிதான் இருக்கும். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என் கூட தானே இருப்பான். இதெல்லாம் சகஜம். வெற்றி வாடா மேல போலாம்.
அக்கா நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுக்கா ப்ளீஸ்க்கா. இப்போ நான் தான் இனியன் மாமா. இனியன் மாமா கிட்ட நீ எப்படி பேசுன்னு பேசுக்கா, எனக்கு ஆசையா இருக்கலாம். நீ மாமா கிட்ட எப்படி பேசுறேன்னு நான் பார்க்கணும்ல. அபி நான் அவகிட்ட பேசல இனி.
நானே அவகிட்ட பயந்து பயந்து தான் நிக்கிறேன். இதுல நான் உன்கிட்ட என்னடி பேசுறது? அதெல்லாம் எனக்கு பேச தெரியாது. நீ அவராகவே இருந்தாலும் சரி, நான் சும்மா உன்னை முறைக்க முறைக்க பார்த்துட்டு ஓடிடுவேன். ஐயே அக்கா, இப்படி பார்த்துட்டு ஓடுறதுக்கு எதுக்கு கல்யாணம் பண்ணணும்? ஆமா, கல்யாணத்துக்கு அப்புறம் நடக்க போற சில சமாசாரம் எல்லாம் உனக்கு தெரியுமா? அதெல்லாம் கரெக்டா நடந்துப்பியா?
அடடா, நம்ம ஆளு கரெக்டான டாபிக் பத்தி கேட்கறாளே. அடியே, அது சஹானா கிட்ட கேட்கறத விட உன்கிட்ட முதல்ல கேட்கணும். நீ அந்த விஷயத்துலலாம் கரெக்டா நடந்துப்பியா? நடந்துக்கலனாலும் பரவாயில்ல, வெற்றி இருக்கேன், அதெல்லாம் வெற்றி பார்த்துப்பேன். ஐயோ அபி இந்த விஷயத்த அவகிட்ட கேட்கறாளே. அபி, வயசுக்கு மீறின கேள்வி. அது சரி, நான் தான் உன்னை சின்ன பொண்ணுன்னு நினைச்சிட்டு இருக்கேன், நீ ரொம்ப பெரிய பொண்ணுதான். ஆமா, இப்ப இந்த கேள்விக்கு அவ என்ன பதில் சொல்லுவான்? டெய்னியா, உனக்கும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசை தானே? அபி கேட்டது ஒரு வகையில நல்லதுதான். என்னதான் சொல்றான்னு நம்மள பார்ப்போம்.
அக்கா கேக்குறேன்ல, பதில் சொல்லுக்கா. இப்படி பயந்துட்டே இருந்தா மத்த சமாசாரம் எப்படி? அதெல்லாம் உனக்கு தெரியுமா? இல்ல நான் வேணா சொல்லி தரவா? அபி, உனக்கு ரொம்ப வாய் ஆயிடுச்சுடி, நீ இப்படி எல்லாம் பேசாத, இதெல்லாம் தப்பு. ஐயோ அக்கா, இதெல்லாம் எனக்கு தாக்கா தப்பு. ஆனா இப்போ உன் விஷயத்துல இது தப்பு கிடையாது. நீ இப்ப இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா தானே அன்னைக்கு நாள்ல கரெக்டா ஸ்மூத்தா டீல் பண்ண முடியும். அதுக்கு தாங்க கேக்குறேன். நீ இப்படி படபடப்போட இருந்தேன்னா அன்னைக்கு நாள் வேஸ்டா போயிடும்க்கா. அதுக்கு தான் சொல்றேன். சொல்லுக்கா, உனக்கு விஷயம் தெரியுமா தெரியாதா? இல்ல அபி வேணா உனக்கு சொல்லி தரட்டுமா?
ரைட்டு, அப்போ என் ஆளுக்கு இந்த விஷயம்லாம் நல்லாவே தெரியுதுன்னு அர்த்தம். நம்ம எதுவும் சொல்லித்தர வேண்டியதில்லை. அபிமா, நீ என்னதான் சொல்றேன்னு நானும் பாக்குறேன்.
ஏய், இதுல சொல்லி தரதுக்கு என்னடி இருக்கு? அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். ஐயோ அக்கா, கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சிருந்தா போதாது, நிறைய தெரிஞ்சிருக்கணும். அந்த நிறைய உனக்கு தெரியுமா? சொல்லுக்கா. சரி சரி, நீ இப்படி சொல்லு சொல்லுன்னா சொல்ல மாட்டேன். நான் ஸ்ட்ரைட்டா விஷயத்தை கேட்கிறேன். இப்போ உனக்கும் இனியன் மாமாக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு வச்சுக்கோ, சரியா? இன்னும் ஆகல, இனிமே தானே ஆக போகுது. ஐயோ அக்கா, இனிமேதான் ஆக போகுது, அது எனக்கு தெரியும். இப்ப ஆன மாதிரி நம்ம ஒரு இமேஜினேஷன், ஓகே? இப்போ உனக்கு இனியன் மாமாக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, ஓகேவா? இமேஜினேஷனா? ம் சரி, எனக்கும் அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அப்பா இப்பதான் விஷயத்துக்கு வந்திருக்கேன். இப்போ உனக்கும் மாமாக்கும் இன்னைக்கு நைட் ஃபர்ஸ்ட் நைட். இப்போ உன் கையில பால் சொம்ப கொடுத்து உன்னை ரூமுக்கு அனுப்பியாச்சு. நீ ரூமுக்கு போனதும் என்ன பண்ணுவ?
அபிமா, ம் அம்மா உன்னை குட்டிமா குட்டிமான்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க செய்யற வேலை இருக்கு பாரு, பெரிய வேலை தான். ஆனாலும் நம்மளும் விஷயம் தெரிஞ்சுக்கணும்ல. டீனியா, நீ கேட்க வேண்டியதை உன் இடத்துல இருந்து குட்டிமா கேட்கறான், கேட்கட்டும். நம்மளும் அவ என்னதான் சொல்றான்னு தெரிஞ்சுப்போமே. அடியா அபி, சதா அவ கேட்கறதா இருக்கட்டும். இப்போ உன் கையில பாசம்ப கொடுத்து ஃபர்ஸ்ட் நைட் ரூம்ல அனுப்புனா நீ என்னடி பண்ணுவ?
அக்கா, கேக்குறேன்ல, சொல்லுக்கா. அந்த இடத்துல உன்னோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும்? அங்க நீ என்னென்னலாம் பண்ணுவ சொல்லுக்கா. ஏய், என்ன பண்ணுவாங்க? நான் பால் சொம்பு எடுத்துட்டு போயிட்டு அவர்கிட்ட கொடுப்பேன். கொடுத்துட்டு அப்புறம் அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவேன். ஐயோ, இதெல்லாம் ரொம்ப முக்கியமா? அடுத்து அடுத்து என்ன? அதுக்கு அடுத்தெல்லாம் உங்ககிட்ட சொல்லக்கூடாது. அதெல்லாம் இந்த மாதிரி சின்ன பொண்ணுகிட்ட எல்லாம் சொல்லக்கூடாதாமா. உமக்கிட்ட நீ பெரிய கில்லாடிதான், உனக்கு எந்த விஷயமும் தெரியாதுன்னு நினைச்சேன். இந்த மாதிரி விஷயம் என்கிட்ட சொல்லக்கூடாதா? ஆமா, நீ இப்ப சின்ன பொண்ணு, உனக்கு கல்யாணம் ஆகும்போது நான் இந்த விஷயம் சொல்றேன். ஏனடி நான் பயந்து பயந்து இருக்கேன்றதுனால எனக்கு இதெல்லாம் தெரியாதுன்னு அர்த்தமா? எனக்கும் தெரியும். அப்ப நான் எப்படி நடந்துக்கணும்னு எனக்கு தெரியும். நாங்க அப்படி கரெக்டா நடந்துப்போம். நீங்க உங்க வேலையை பாருங்க.
அடி சஹானா, அப்போ நான் எதுவும் சொல்லி தர வேண்டியதில்லை. அபிமா, உன்னால இப்ப நான் ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டேன். என் பொண்டாட்டிக்கு எல்லாமே தெரியும்னு நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். சஹானா, லவ் you D. Iniya, இதுக்கு மேலே இவங்க ரெண்டு பேர் பேசுறதை நம்ம கேட்டுட்டு இருந்தோம் நம்ம ஒரு மார்க்கமாயிடும். முதல்ல இவங்க பேச்சுக்கு நடுவுல கேட்ட போடுவோம்.
ஆமா ஆமா.
ஹாய்
ஐயோ, இவங்க ஏ அபி, இவங்க எப்படி வந்தாங்க? அதான் எனக்கு தெரியல. நானும் உன் கூட தானே இருக்கேன். இவங்க எப்போ வந்தாங்கன்னு தெரியும். அக்கா, ஒருவேளை நம்ம பேசுறது எல்லாத்தையும் கேட்டிருப்பாங்களா? ஐயோ, பேசுறது கேட்டிருப்பாங்களா? ஏ அபி, நம்ம ரொம்ப தப்பு தப்பா பேசிட்டு இருந்தோமே, அதை இவங்க கேட்டாங்கன்னா நம்மள என்ன நினைப்பாங்க? அக்கா, நீ அமைதியா இரு. எனக்கு தெரிஞ்சு இவங்க இப்பதான் வந்திருக்கணும். நம்ம பேசுறது எதையும் கேட்டிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நீ எதையும் சொல்லி நீயே உன் வாயால மாட்டிக்காத, சரியா? ம், நான் சாதாரணமாவே பேச மாட்டேன். நீ இப்ப நான் வாயை திறப்பேனா? திறக்க மாட்டேனே, திறக்கவே மாட்டேன். அவ்வளவுதான், அப்படியே இரு. மத்ததை நான் பாத்துக்கிறேன். முதல்ல நம்ம ரியாக்ஷனை மாத்தணும். மாத்துக்கா. ம், சரி. அடடி, வாங்க வாங்க. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் எப்ப வந்தீங்க? வந்தீங்க வீட்டுக்குள்ள இல்லாம எதுக்கு மாடிக்கெல்லாம் வந்தீங்க?
அபிமா, அது வேற ஒண்ணும் இல்லை, நாங்க வீட்டுல தான் இருந்தோம். உங்க குரல் கீழே வரைக்கும் கேட்டுச்சா அப்ப தெரிஞ்சது நீங்க மேலதான் இருப்பீங்கன்னு. சரின்னு மேல வந்தோம். வந்த இடத்துல
வந்த இடத்துல என்ன கேட்டது? ஏதாச்சும் கேட்டீங்களா?
கேட்டுமே, எல்லாத்தையும் கேட்டோம். ஒண்ணு விடாம எல்லாத்தையும் கேட்டோம். சும்மா சொல்லக்கூடாது, எல்லாம் நீங்களும் கரெக்டா தான் இருக்கீங்க. நாங்க தான் நினைச்சிட்டு இருக்கோம் பொண்ணுங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு. இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டோம் எங்களை விட அவங்களுக்கு எல்லாமே தெரியும்னு.
நீங்க என்ன கேட்டீங்க?
அதாங்க நீங்க பேசுனீங்கல்ல, அது எல்லாத்தையும் கேட்டுட்டோம்.
ஐயோ அபி, எல்லாத்தையும் கேட்டுட்டாங்க போல இருக்கே. அக்கா சும்மா நம்ம கிட்ட போட்டு வாங்குறாங்க. எனக்கு தெரியாது. கேட்டவங்க இப்படி ஒன்றும் மறைச்சு மறைச்சு பேச மாட்டாங்க. நம்ம என்ன பேசணுங்கிறத சொல்லிட்டு பேசுவாங்க. இவங்க இப்படி பேசும்போது தெரியல, நம்ம கிட்ட போட்டு வாங்குறாங்களாமா. அபி கிட்ட நடக்குமா என்ன? பாத்துக்கலாம் நானா அவங்களான்னு.
இறந்து வாரு. நீ பேசுனது எல்லாத்தையும் நாங்க கேட்டுட்டோம். நீ பேசுனது மட்டும் இல்ல, நீ பேசுனதுக்கு அங்க இருந்து வந்த பதிலையும் கேட்டுட்டோம். நாங்க வேணா நீங்க என்ன பேசுனீங்கன்னு சொல்லட்டுமா? பதிலையும் சொல்லட்டுமா?
ஐயோ அபி, மானமே போச்சு. நம்ம பேசுறது எல்லாத்தையும் அவங்க கேட்டுட்டாங்க. பாரு அவர் எப்படி சொல்றாருன்னு. அவர் கண்டிப்பா கேட்டுட்டாரு, எனக்கு தெரியும். ஏன்னா அவர் போய் சொல்ல மாட்டாரு. நம்ம பேசுறதான் கேட்டுட்டாருன்னு நினைக்கிறேன். ஐயோ எருமை எருமை எல்லாம் உன்னால வந்துச்சுடி, போச்சு. இப்ப அவர் நம்மளை பத்தி என்னடி நினைப்பாரு? அக்கா நீயே போட்டு கொடுத்துற போல இருக்கு. இனி என்ன சும்மா சொல்றாரு, அவர் எதுவும் கேட்டிருக்க மாட்டாரு. எருமை வாய மூடடி, எல்லாத்தையும் அவர் கேட்டுட்டாரு. அவர் சொன்னது நோட் பண்ணியா? நீ கேட்ட கேள்விக்கு நான் சொன்ன பதிலையும் கேட்டுட்டேன்றாரு. அப்புறம் இதெல்லாம் கேட்காம அப்படி சொல்லுவாங்க. ஐயோ போச்சு, உன்னால ஏன் மனமும் போச்சு. இப்ப அவர் என்ன என்ன நினைப்பாரு? அக்கா என்ன தனியா கலந்துக்கிற, உன் மானம் மட்டும் போச்சுன்னு நானும் தான் இருக்கேன். என்னைய என்ன நினைப்பாங்க? நீ வாயாடிட்டே இருப்ப, அதனால நீ இப்படிதான் அவங்களுக்கு தெரியும். ஆனா நான் அப்படின்னு தெரியாதுல்ல. அட ஊமப்பட்டம் கூட சேர்ந்து நல்லா ஜாலியா பேசி என்ஜாய் பண்ணிட்டு இப்ப என்ன தனியா அவ கழட்டி விடுற, உன்னை கோத்து விடுறதே சரி, பாத்துக்கிட்டே இரு. அப்படிலாம் சொல்லாத அபி. அவர் என்ன என்ன நினைப்பாரு? என்ன அவர் கல்யாணம் பண்ணிக்க போறாருல, அவர் தப்பா நினைச்சாக்கா எனக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல, அதுக்குதான் அப்படி சொன்னேன். நான் ஒன்னும் உன்னை தனியாலாம் கோத்து விடல. நீ சொல்றதும் சரிதான்க்கா. ஆனா இப்ப நம்ம என்ன சொல்லி சமாளிக்கிறது? ஏதாவது சொல்லி சமாளிடி. அவர் பாக்குற பார்வையே சரியில்லை, என்ன ஒரு மாதிரி பாக்குற மாதிரி இருக்கு. இதுக்கு முன்னாடி வேற மாதிரி பார்த்தாரு, இப்போ இவளா அப்படின்னு பாக்குற மாதிரி இருக்கு. ஏதாவது சொல்லி சமாளிடி. இவ்வளோ நீ தான் பேசுன, நான் எதுவும் பேசலன்னு சொல்லு. எப்படி எப்படி இவ்வளோத்தையும் நான் பேசினேன். ஏங்கா நான் கொஞ்சம் பயந்த சுபாவம் தான், அதுக்காக எனக்கு இதெல்லாம் தெரியாதுன்னு அர்த்தம் இல்லை, எல்லாமே எனக்கும் தெரியும் அப்படின்னு சொன்னது நானாக்கா?
டேய் வெற்றி, இவளுங்களை இப்படியே விட்டோம் பேசியே டைம் வேஸ்ட் பண்றாளுங்க. இவளுங்க ஒரு முடிவு வர மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நமக்கு வேற டைம் ஆகுது. வேதமா சீக்கிரம் வரணும்னு சொல்லியிருக்காங்க, ஞாபகத்துல இருக்கலாம். ம் ஆமாண்ணா. இப்ப என்ன பண்ணலாம்? ஏதாவது பண்ணுடா. நான் சகனா கிட்ட கொஞ்சம் பேசணும். அதுக்கு தானே இருக்கேன், நீ கவலைப்படாதண்ணா. இப்போ உனக்கு என்ன, நீ சகனா கிட்ட பேசணும் அவ்வளவுதானே. யாழ தள்ளிக்கிட்டு போக வேண்டியது ஏன் பொறுப்பு. நீ கவலைப்படாதண்ணா. இப்போ உனக்கு எப்படி ஃப்ரீ பண்ணி கொடுக்குறேன்னு பாரு. டேய் சீக்கிரம் ஏதாவது பண்ணிடும். இன்னும் கொஞ்ச நேரத்துல என் மாமியார் மேல வந்துருவாங்க. அவங்க வந்துட்டா அவன் அதுக்குள்ள கீழே ஓடிடுவான். அவன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், ஏதாவது பண்ணுடா. அண்ணா கவலையே படாத, இப்ப பண்றேன் பாரு.
அபி நம்மளதான் கூப்பிடறான்னு நினைக்கிறேன். வெற்றி நம்மள கூப்பிடுறான், சிக்னல் கொடுக்குறான் பாரு. என்னது சிக்னல் கொடுக்குறாங்களா? அக்கா இதெல்லாம் நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. ஏய், இந்த மாதிரி காலேஜ்ல கூப்பிடுவோம், அதுக்கு தான் அப்படி சொன்னேன். எனக்கு தெரியாதா வெற்றியை பத்தி? இப்ப அவன் நம்மள கூப்பிடுறான், ஏதாவது பண்ணு. சரி சரி பண்றேன், கொஞ்ச நேரம் இரு. சொல்லுங்க, கூப்பிட்டீங்களா?
அது ஒண்ணும் இல்லைங்க அபி, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். உங்க அக்காவோட சந்தேகத்தெல்லாம் நீங்க அழகா தீர்த்து வைப்பீங்கன்னு கேள்விப்பட்டேன். இப்ப எனக்கு கூட ஒரு சின்ன சந்தேகம், தீர்த்து வைப்பீங்களா?
ஏடா குடும்பம் ஏதாவது கேட்பானா? சிச்சி, முகத்தை பார்த்தா நல்ல பையன் மாதிரி இருக்கான், அந்த மாதிரிலாம் கேட்க மாட்டான். என்ன சந்தேகம்?
ஐயோ, அந்த சந்தேகத்தெல்லாம் இப்படி கூட்டத்துக்கு நடுவுல கேட்க முடியாதுங்க, தனியா தான் கேட்கணும்.
ஹலோ, என்னங்க விசில் அடிச்சு கூப்பிடுறீங்க?
ஐயோ, தப்பா எடுத்துக்காதீங்க, கொஞ்சம் தனியா வாங்க, உங்ககிட்ட பேசணும்னு சொன்னேன். அண்ணா அண்ணி முன்னாடி இதெல்லாம் கேட்க முடியாதுல்ல, அதனாலதான் சொன்னேன். தனியா வாங்க. வாங்கங்க, முறைச்சது போதும். படி
கீழே போறேன், வழி விடுங்க.
போக போறீங்களா? எங்க போங்க பார்க்கலாம்.
நீங்க வழி விட்டீங்கன்னா நான் போயிடுவேன். வழி விடுங்க,
ம், வழியெல்லாம் என்னால் விட முடியாது. உங்களால போக முடிஞ்சா போக ட்ரை பண்ணுங்க.
வழி விடுங்க, நான் போறேன்.
இங்க பாரு, உண்மையாக போகணுமா? உன்னை பார்க்க தான் ஏதாவது ஒரு சாக்கு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் வரேன். ஆனால் போறேன் போறேன்னு சொல்கிறேன். என்னை பார்த்தா உனக்கு பாவமா தெரியலையோ?
அது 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 வந்து
எனக்கு தெரியும், உனக்கும் என் கூட பேசணும்னு ஆசைதான். ஆனால் ஒரு பயம், அந்த பயத்தில் ஓடி ஒளிறேன். இங்க பாரு, இப்படியே எத்தனை நாளைக்கு பயப்பட போறேன்? இன்னும் ஒரு வாரத்தில் நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆக போகுது. இப்படியே பயந்துட்டே இருந்தா எப்படி? இப்போ பேசி பழகினா தானே கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாம் கரெக்டாக இருக்கும்.
நமக்கு கல்யாணத்துக்கு அப்புறமே பேசி பழகலாமே. இப்ப வேணாம், நான் போட்டேன்.
ம் சரிங்க, நீங்கள் போங்க, நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணலாம். ஆனால் ஒரு கண்டிஷன்.
என்ன என்னன்னு சீக்கிரம் சொல்லுங்க, நான் போறேன்.
இருங்க, ரொம்ப அவசரப்படுறீங்க, சொல்கிறேன். ஆனால் நான் சொன்னதுக்கப்புறம் அந்த விஷயத்தை பண்ணிட்டு தான் நீங்கள் இங்கேருந்து போகணும். அப்போ தான் நான் வழியும் விடுவேன்.
என்னது சொல்லுங்க, என்னால முடிஞ்ச கண்டிப்பா பண்றேன்.
ஐயோ, அது உங்களால் மட்டும்தாங்க முடியும். நீங்கள் மட்டும்தான் அந்த விஷயத்தை பண்ணணும். வேற யார் பண்ணாலும் எனக்கு வேண்டாம். அது வந்து
என்னது?
தீனியா ஸ்ட்ரைட்டாக கேட்டுறேன். பயந்துருவாலும் பரவாயில்ல, பயந்தாலும் பரவாயில்ல, நம்ம கேட்டுருவோம்.
அது ஒன்றும் இல்லைங்க, அது வந்து
என்னன்னு சீக்கிரம் சொல்லுங்க, நான் கீழே போறேன், எனக்கு பயமா இருக்கு.
பயமா? ஏங்க தெரியாம தான் கேட்குறேன். என்னை பார்த்தா எப்படிங்க தெரியுது? ஏதாவது பேய் பிசாசு மாதிரியா தெரியுது? என்னை பார்த்து எப்போ பாரு பயந்துட்டே இருக்கீங்க.
சிச்சி, பேய் பிசாசுலாம் இல்லை, ஆனா பயமா இருக்கு.
அதாங்க கேட்குறேன், என்ன பயம்? நீங்களே சொல்றீங்க பேய் பிசாசுலாம் இல்லைன்னு. ஆனா ஏன் என்னை பார்த்து பயப்படுறீங்க? அவ்வளோ கொடூரமா தாங்க இருக்கேன்.
ஐயோ அப்படிலாம் இல்லை, நீங்க அழகா தான் இருக்கீங்க.
என்ன என்ன சொன்னீங்க? இப்போ என்னமோ சொன்னீங்களே, அது மறுபடியும் சொல்லுங்க.
போங்க, நான் ஒரு தடவை தான் சொல்லுவேன், சும்மா சும்மா சொல்ல மாட்டேன், எனக்கு வெக்கமா இருக்கு.
சரி சரி, என்ன அழகுன்னு ஒத்துக்கிட்டீங்களே அது போதும். சரி, என்ன பயம் என்கிட்ட? உனக்கு என்ன பயம் அது சொல்லு, முடிஞ்சா நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன்.
அது அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, நீங்க ஏதோ கண்டிஷன் சொன்னீங்களா, அது சொல்லுங்க, அதில் பண்ணிட்டு நான் போறேன், எனக்கு வழி விடுங்க, அம்மா தேடிட்டு வருவாங்க.
ஹலோ, நான் கண்டிஷனை சொல்றேங்க, அது சொல்லாம இருக்க மாட்டேன். அது கண்டிப்பா சொல்லணும். நீங்க பயன்றீங்களா, அது என்னன்னு சொல்லுங்க. என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு? எதை வச்சு என்கிட்ட பயப்படுறீங்க அதை சொல்லுங்க. இங்க பாருங்க, இனிமே நம்ம இப்படி பார்த்துக்கணும், பேசிக்கணும். இப்படி நீங்க என்னை பார்த்து பயந்துட்டே இருந்தா எப்படி? எதனால என்னை பார்த்து பயப்படுறீங்க? என்ன விஷயம்னு சொல்லுங்க, நான் வேணா சேஞ்ச் பண்ணிக்கிறேன்.
அது அது வந்து அது உங்க மீசை பார்த்தா தான் பயமா இருக்கு.
என்ன சொன்ன? நீ மீசையை பார்த்தா பயமா இருக்கா? சரி, அப்ப நான் அதை ஷேவ் பண்ணிட்டுமா?
ஐயோ வேணும் வேணும், அதுதான் உங்களுக்கு ரொம்ப அழகாவும் இருக்கு.
ஏய், இப்ப நீ என்ன தாண்டி சொல்ற? மீசையை பார்த்தா பயமா இருக்கணும்னு சொல்றேன், அழகா இருக்கணும்னு சொல்றேன். இப்ப நான் என்ன தாண்டி பண்றது?
என்ன பேச்சு வாக்குல வாடி போடி சொல்றீங்க?
ஏன் வாடி பொடின்னு சொல்லக்கூடாதா? எனக்கு ஒன்று அப்படிதான் கூப்பிடணும்னு தோணுது. நீ தான் என்ன பார்த்து பார்த்து பயப்படுறியோ, அதனாலதான் சரி ஒரு மரியாதைக்காக வாங்க போங்கன்னு கூப்பிடுற மாதிரி இருக்கு. என்ன வாடி பொடி கூப்பிடக்கூடாதா? பிடிக்கலன்னா சொல்லு, கூப்பிடல.
இல்ல இல்ல, உங்களுக்கு எப்படி கூப்பிடணும்னு விருப்பமோ அப்படியே கூப்பிடுங்க.
என் விருப்பத்தை விடு, உனக்கு பிடிச்சிருக்கா? நான் இப்படி கூப்பிடுறது உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா?
அது வந்து எனக்கு பிடிச்சிருக்கு.
உன் மௌனத்தில் ஆயிரம் பாட்டு, நான் மயங்குகிறேன் அதை கேட்டு. நீ மாலையில் வருவதும் காலையில் மறைவதும் என்னடி விளையாட்டு. நிலவே நிலவே சரிகம பத நீ பாடு.
அப்போ உண்மையாவே பிடிச்சிருக்கா? உன்னை தாண்டி கேட்குறேன், பிடிச்சிருக்கா?
ம் பிடிச்சிருக்கு.
அது கொஞ்சம் சிரிச்சுட்டு தான் சொல்றது.
நான் போறேன், கீழே போகணும்,
ஓ சரி, என் கண்டிஷனை சொல்றேன், அது பண்ணிட்டு அப்புறம் போ, சரியா?
சீக்கிரம் சொல்லுங்க.
சீக்கிரம் சொல்லிட்டா மட்டும் அப்படியே செஞ்சுட்டு தான் வருவேனா? பார்க்குறேன் நீ செய்யறியா இல்லையான்னு. அது ஒன்றும் இல்லை, உன்னை பார்க்கணும் தான் ஏதாவது சாக்கு போக்கு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் ஓடி வரேன். இவ்வளோ தூரம் வரேனே, எனக்கு ஏதாவது கொடுக்கணும்னு உனக்கு தோணிருக்கா?
ம் ஆமா ஆமா, எனக்கு தோணும். நீங்க பாவம் அங்கிருந்து எங்க வீட்டுக்கு இவ்வளவு தூரம் வரீங்களா, உங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு தோணும்.